ஆராரிரோ ஆரீராரிரோ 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 சர்க்கரை முத்தே சந்தன புட்டே கண்ணே கண்ணுரங்கு முத்தமிழ் சொத்தே முல்லைப்பூ முட்டே கண்ணே கண்ணுரங்கு சர்க்கரை முத்தே சந்தன புட்டே கண்ணே கண்ணுரங்கு முத்தமிழ் சொத்தே முல்லைப்பூ முட்டே கண்ணே கண்ணுரங்கு அன்னை மரியின் செல்வமே வினக தேவ திலகமே கண்ணே நீயும் கண்ணுரங்கு ஆரீராரிரோ ோ கந்தையில் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணூரங்கு தந்தையின் அன்பையமக்கு தந்தாய் கண்ணே கண்ணூரங்கு கந்தையில் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணூரங்கு தந்தையின் அன்பை எமக்கு தந்தாய் கண்ணே கண்ணூரங்கு நாயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணூரங்கு மந்தையின் நாயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணூரங்கு விந்தையில் வந்து வேந்தர்கள் நின்றாள் கண்ணே கண்ணூரங்கு ஆரீராரிரோ ோ சர்க்கரை முத்தே சந்தன புட்டே கண்ணே கண்ணுரங்கு முத்தமிழ் சொத்தே முல்லைப்பூ முட்டே கண்ணே கண்ணூரங்கு வெண்ணிலே தூதர் கீதங்கள் கேட்க கண்ணே கண்ணூரங்கு மண்ணிலே மாந்த நாதங்கள் சேர்க்க கண்ணே கண்ணூரங்கு விண்ணிலே தூதீதங்கள் கேட்க கண்ணே கண்ணூரங்கு மண்ணிலே மாந்த நாதன்கள் சேர்க்க கண்ணே கண்ணூரங்கு கண்கவர் விண்மீன் முன்புகள் காட்ட கண்ணே கண்ணூரங்கு கண்கவர் விண்மீன் முன்புகள் காட்ட கண்ணே கண்ணுரங்கு தென்றும் மெல்லிய தேசை மீட்ட கண்ணீ கண்ணுரங்கு ஆரீராரிரோ ஆரியாரிரோ ஆரீராரிரோ ஆரியாரிரோ சர்க்கரை முத்தே சந்தன பொட்டே கண்ணே கண்ணுரங்கு முத்தமிழ் சொத்தே முல்லைப்பூ முட்டே கண்ணே கண்ணுரங்கு அன்னை மரியின் செல்வமே வின்னக தேவ திலகமே கண்ணே நீயும் கண்ணுரங்கு ஆரீராரிரோ ஆரீராரிரோ